வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறது சி. என். அண்ணாதுரை அவர்கள் எழுதிய செவ்வாழை. செங்கோடன் அந்த செவ்வாழை கண்ணை தன்னோட செல்ல பிள்ளை மாதிரி தான் வளர்த்துட்டு வந்தான். இருட்டுற நேரத்தில் வீடு திரும்பினாலும் கூட வயல்ல அவன் பட்ட கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாம வீட்டுக்கு வந்ததுமே கொல்லப்புறம் போய் செவ்வாழை கண்ணை பார்த்துட்டு தண்ணிலாம் சரியாக தான் பாய்ச்சிருக்கா அப்படின்னு கவனிச்சுட்டு தான் தன்னோட 4 குழந்தைங்கள்கிட்டையுமே பேசுவான். அவ்வளோ அன்பா அந்த செவ்வாழையை அவன் வளர்த்துட்டு வந்தான். அந்த கன்று வளர வளர அவனுக்கு சந்தோஷமும் அதிகமாச்சு. செவ்வாழைக்கு நீர் பாய்ச்சும் போதும் சரி, கல் மண்ணை கிளறி விடும் போதும் சரி, அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். கரியன் அவனோட முதல் பையன். அவன்கிட்ட காட்டின அன்பை விட, அக்கறையை விட அந்த செவ்வாழை கண்ணுக்கு அவன் காட்டுற அன்பு ரொம்ப அதிகம். அதை பார்த்து குப்பிக்கு கொஞ்சம் பொறாமன்னு கூட சொல்லலாம். குப்பி, ஏதாச்சும் மாடு கீடு வந்து வாழையை மிதிச்சிட போது, ஜாக்கிரதையா கவனிச்சுக்கோ, ரொம்ப அருமையான கன்று. ஆமா, செவ்வாழைன்னா சும்மா இல்லை, கொலை எம்மா பெருசா இருக்கும் தெரியுமோ, பழம் வீச்சு வீச்சா இருக்கும், உருண்டையா இருக்கும், ரொம்ப ருசி, பழத்தை கண்ணால பார்த்தா கூட போதும் பசி ஆறி போயிடும் அப்படின்னு குப்பி கிட்ட ரொம்ப பெருமையா பேசுவான் செங்கோடன். அப்பா சொல்றத 4 பிள்ளைங்களுமே கேட்டுப்பாங்க. அது மட்டுமா, பக்கத்து குடிசை எதிர்குடிசையில இருக்கிற குழந்தைங்கள் கிட்டலாம் இதே பெருமையை தான் பேசிப்பாங்க. விவசாய வீட்டு பிள்ளைங்க வேற எதை பத்தி பேசிக்க முடியும்? அப்பா வாங்கின புது மோட்டார் சைக்கிளை பத்தியோ, அம்மாவோட வைரத்தோடு பத்தியோ, அண்ணன் வாங்கிட்டு வந்த புது ரேடியோவை பத்தியோ எதை பத்தி பேச முடியும்? செவ்வாழை கண்ணு தான் அவங்களுக்கு மோட்டார், ரேடியோ, வைரமாலை எல்லாமும். மூத்த பையன் கரியன் செவ்வாழை கொலை தள்ளினதும் ஒரு சீப்பு பழம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லுவான். ஒன்று கூட எனக்கு தரமாட்டியாடா, நான் உனக்கு மாம்பழம் கொடுத்துருக்கேன், வறுத்த வேர்க்கடலை கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவான் எதிர்குடிசையில் இருக்கிற எல்லப்பன். கரியனோட தங்கை காமாட்சி அவ கண்ணை சிமிட்டிக்கிட்டே, உனக்கு ஒரு சீப்புனா எனக்கு 2 தெரியுமா, அம்மாவை கேட்டு ஒரு சீப்பு, அப்பாவை கேட்டு ஒரு சீப்பு அப்படின்னு ரொம்ப குறும்பாவே பேசுவா. மூணாவது பையன் முத்து. சீப்பு கணக்கு போட்டுக்கிட்டு ஏமாந்து போகாதீங்க, ஆமா, பழமாகிறதுக்குள்ள யார் யார் என்னென்ன செஞ்சிருவாங்களோ யாரு கண்டாங்க அப்படின்னு சொல்லுவான். அவன் ஒன்றும் அதை வேடிக்கைக்காக சொல்லலை, திருடியாவது மற்றவங்களை விட அதிகப்படியான பழங்களை சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறத அவன் தீர்மானமே பண்ணிட்டான்.
செங்கோடனோட செல்ல பிள்ளையா வளர்ந்துட்டு வந்தது அந்த செவ்வாழை. உழைப்பு அதிகம் வயல்ல. அங்க பண்ணை மேனேஜரோட ஆர்ப்பாட்டம் ரொம்ப அதிகமா இருந்தது. இத்தனையையும் சகிச்சுப்பான். செவ்வாழைய பார்த்ததுமே எல்லாமே மறந்து போயிடும். காத்தா பறந்து போயிடும். குழந்தைங்க அழுதா செவ்வாழைய காட்டி தான் சமாதானப்படுத்துவான். தப்பு பண்ற குழந்தைய மிரட்டுறதுக்கு கூட அந்த செவ்வாழையை தான் காட்டுவான். குழந்தைங்க ரொம்ப பிரியமா சாப்பிடுவாங்க அந்த செவ்வாழைய அப்படிங்கிற எண்ணம் செங்கோடனுக்கு அதிகமாகவே இருந்தது. பண்ணை வீட்டுக்காரங்க ஆப்பிள், திராட்சை அதெல்லாமே சாப்பிட முடியுது. ஆனா கரியனுக்கும் முத்துவுக்கும் எப்படி விலையுயர்ந்த அந்த பழங்களை வாங்கி கொடுக்கறது? செவ்வாழையை கொடுத்து தன்னோட குழந்தைங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தான் செங்கோடனை அந்த செவ்வாழை கண்ணை செல்லமா வளர்க்குற மாதிரி பண்ணுச்சு. செங்கோடன் எவ்வளவு பாடுபட்டாலும் சரி, குழந்தைங்களுக்கு பழமும் பக்ஷணமும் வாங்கி தரக்கூடிய அந்த பணத்தை எப்படி சேர்க்க முடியும்? கூலி நெல் பாதி வயிற்று நிரப்புறதுக்கு தான் அது உதவும். இப்படித்தான் அவனோட பொழப்பு. இவங்க என்ன பாடுபட்டு உழைச்சாலும் சரி, அதோட பலன்ல பெரும் பகுதி பண்ணைக்கு போயிடும். இந்த செவ்வாழை ஒன்று மட்டும்தான் அவன் சொந்தமா மொத்தமா பயன்படுத்துறதுக்கு உதவக்கூடிய அவனோட ஒரே சொத்து, ஒரே உழைப்பு. இதுல பங்கு போடுறதுக்கு பண்ணையார் கண்டிப்பா வர முடியாது. அவருக்காக பாடுபட்ட நேரம் போக மிச்சம் இருக்கிற நேரத்துல அலுத்து போய் படுத்து தூங்க வேண்டிய நேரத்துல பாடுபட்டு கண்ணை போல வளர்த்துட்டு வரான் இந்த செவ்வாழைய. இதோட முழு பயனும் தன்னோட குடும்பத்துக்கு தான். இது ஒண்ணுத்துலையாவது தாம் பட்ட பாட்டுக்குரிய பலனை தானே அடையணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அவனுக்கு இருந்தது. இவ்வளவுமே அவனோட மனசுல ரொம்ப தெளிவா ஆழமா பதிஞ்ச கருத்துகள் இல்லை. புகை மண்டலம் மாதிரி அந்த எண்ணம் திடீர் திடீர்னு தோணும், திடீர் திடீர்னு மறையும். செவ்வாழைய ஒவ்வொரு தடவை பார்க்கும்போதும் அவன் ரொம்ப சந்தோஷத்தோடையும் பெருமையோடையும் இருக்கிறதுக்கு காரணமும் இந்த எண்ணம் மட்டும்தான். அந்த கன்று நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே இருந்தது. செங்கோடனோட குழந்தைங்களுக்கு இப்போ விளையாட்டு இடமே இந்த செவ்வாழை இருந்த இடம்தான். மலர்கிட்ட பெண்களுக்கும் தேன்கிட்ட வண்டுகளுக்கும் ஏற்படுற அந்த ஒரு விதமான ஈர்ப்பு தான் அந்த குழந்தைங்களுக்கு செவ்வாழை கிட்டையும் தோணுச்சு. இன்னும் ஒரு மாசத்துல கொலை தள்ளுமாப்பா அப்படின்னு கரியன் கேட்பான். 2 மாசம் ஆகுடா கண்ணு அப்படின்னு செங்கோடன் பதில் சொல்லுவான். செவ்வாழை கொலை தள்ளிருச்சு. செங்கோடனோட நடையில இப்போ ஒரு புது மெருகு வந்தது. நிமிர்ந்து நிமிர்ந்து பார்ப்பான் அந்த செவ்வாழை கொலைய ரொம்ப பெருமையா.
செங்கோடனோட கண்ணுக்கு அந்த செவ்வாழை குலை ரொம்ப விலை மதிப்புள்ளதாக தான் தோணுச்சு. அந்த வாழைக்குலை முற்ற முற்ற செங்கோடன் குழந்தைகளோட ஆவலும் அவங்களுக்கு இடையில இருக்கிற சச்சரவும் பங்கு தகராறும் அப்பா கிட்டேயோ இல்லை அம்மா கிட்டேயோ போய் அப்பீல் பண்றதுமா போச்சு. எப்போ பழமாகும் அப்படின்னு பெண் கேட்பா. எத்தனை நாளைக்கு மரத்துல இருக்கிறது அப்படின்னு கேட்பான் பையன். செங்கோடன் சரியான பக்குவம் வந்ததுமே அதை பதமா பழுக்க வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். இது அவன் முழு உழைப்போட விளைவு. இதோட முழு பலனையும் நாம தான் அடைய போறோம். இடையில தரகர்னு யாரும் இல்லை. பாகத்தை பிரிச்சுக்கிற பறிச்சுக்கிற முதலாளி இல்லை. உழைப்பு நம்மளோடதுனாலும் உடைமை பண்ணையாரோடது. அவர் எடுத்துக்கிட்டது போக மீதம்தான் தனக்கு அப்படின்னு வயல்ல விளையிற செந்நெல்லை பத்தி அவன் நினைச்சுப்பான். அதுதான் முறையும் கூட. ஆனா இந்த செவ்வாழை அப்படி கிடையாது. உழைப்பும் உடைமையும் எல்லாமே செங்கோடனுக்குத்தான். ரெண்டே நாள்ல வாழைக்குலைய வெட்டணும்னு நினைச்சான். பிள்ளைங்க சந்தோஷத்தால துள்ளி குதிச்சாங்க. மற்ற வீட்டு குழந்தைங்கள்கிட்ட இந்த செய்தி பறந்து போச்சு. பழம் தரணும்னு சொல்லி அவலோ கடலையோ கிழங்கோ மாம்பெஞ்சோ எதை எதையோ அச்சாரமா கொடுத்து வச்சாங்க கரியன் கிட்ட. இதுக்குத்தானே இவ்வளோ பாடுபட்டோம், இதுக்கான பலனை தான் இன்னைக்கு நாம அடைய போறோம். இதுல வர்ற மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே இல்லை. இதே மாதிரி வயல்ல நம்ம படுற கஷ்டத்தோட முழு பயனும் நமக்கு இருக்கிறதா இருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். செவ்வாழைக்காக நம்ம போட்ட உழைப்பு பண்ணையாரோட நிலத்துக்காக போட்ட உழைப்புக்கு 100ல ஒரு பகுதி கூட இருக்காது. ஆனால் உழைப்பு நம்மளோடதாகவும் வயல் அவரோடதாகவும் இருந்ததுனால அதோட பயனை அவர் தான் முக்காவாசி அனுபவிக்கிறாரு. தோ இந்த செவ்வாழை, இது நம்மளோட கொல்லப்புறத்திலேயே நாம உழைச்சு நம்மளோட உழைப்புல வளர்ந்தது. அதனால இதோட பலன் முழுக்கவுமே நமக்கு கிடைக்குது. இதே மாதிரி நம்ம உழைச்சி பிழைக்கிறதுக்காக நம்மளோடது அப்படின்னு ஒரு சின்ன துண்டு வயல் இருந்தா கூட எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அப்படி ஒரு காலம் வருமா? உழைக்கிறவனுக்கு தான் நிலம் சொந்தம். நிலத்துல பாடுபடாதவன் பண்ணையாரா கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்ற காலம் எப்பவாவது வருமா அப்படின்னு கூட அவன் நினைச்சிருக்கான். அவன் குழந்தைங்களுக்கோ நாக்குல எச்சில் ஊறுச்சு. இந்த சமயத்துல பண்ணையார் பரந்தாமர் தன்னோட மருமகள் முத்து விஜயத்தோட பிறந்தநாள் விழாவை வெகு விமரிசைய கொண்டாட ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு. அம்மன் கோவில்ல அபிஷேக ஆராதனைகள் பண்றதுக்காக ஐயர்கிட்ட சொல்லியாச்சு. கணக்கு பிள்ளைய கூப்பிட்டு பட்டு தயாரிக்க சொல்லிட்டாரு. நிறைய பண்டங்களை எழுதும் போது இந்த பழ தேவை தோணாம இருக்குமா? 2 சீப்பு வாழைப்பழம் அப்படின்னு சொன்னாரு பண்ணையார்.
ஏனுங்க, பழம் கடையில நல்ல பழமே இல்லை, பச்சை நாடன் தான் இருக்கு அப்படின்னு இழுத்தான் கணக்கு பிள்ளை சுந்தரம். சரிடா, அதில் தான் 2 சீப்பு வாங்க, வேற நல்ல பழமா எங்க இருக்கு அப்படின்னு பண்ணையார் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, நம்ம செங்கோடன் கொல்லையில தரமா ஒரு செவ்வாழை கொலை இருக்குதுங்க, அதை கொண்டுகிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டாரு பண்ணையார். செங்கோடனோட செவ்வாழை குலை, அவனோட இத்தனை கால உழைப்பு, அவன் குழந்தைகளோட சந்தோஷம், அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மரண ஓலை கொடுத்துட்டான் சுந்தரம். எத்தனையோ பகல் எத்தனையோ இரவு பார்த்து பார்த்து செங்கோடனோட குடும்பம் முழுக்க அந்த வாழைக்குழைய எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு கொலகாரனா இந்த சுந்தரம் மாறிட்டான். சுந்தரமும் செங்கோடனும் பேசும்போது இவனோட குழந்தைகள் செவ்வாழைய பத்தினதாதான் அந்த பேச்சு இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்கல. செங்கோடனுக்கு தலை கிறு கிறுன்னு சுத்திட்டு நாக்கு கொளறுச்சு, வார்த்தைகள் கழுத்து வரைக்கும் வந்து தொண்டையிலே அடைச்சிக்கிச்சு. மருமக பெண்ணுக்கு பிறந்த நாள் விழா அப்படின்னு காரணம் சொன்னான் சுந்தரம். என்ன செய்வான் செங்கோடன்? என்ன செய்ய முடியும்? செங்கோடன் என்ன சொல்லுவான்? அவனால என்னதான் செய்ய முடியும்? அவனோட மனசுல வாழையோட சேர்ந்து வளர்ந்த அவன் குழந்தைகளோட ஆசை, ஒவ்வொரு தடவையும் அந்த செவ்வாழை குலைய பார்த்து நாக்குல அவங்க எச்சில் ஊறுனது, இன்னைக்கு நாளைக்குன்னு ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருந்த ஆர்வம் அப்படின்னு எதைத்தான் சொல்ல முடியும்? கேட்கிறவர் யாரு? பண்ணையார். எவ்வளவு அல்பனடா! வாழைக்குலைய அவர் வாய் திறந்து உன்னை ஒரு பொருட்டா மதிச்சு கேட்டு அனுப்புனா முடியாதுன்னு சொல்லிட்டியே, அவரோட உப்பத்தின்னு பொழைக்கிறவனுக்கு இவ்வளோ நன்றி கெட்டத்தனமா? கேவலம் ஒரு வாழைக்கொலை, அவரோட அந்தஸ்துக்கு இது ஒரு பிரமாதமா அப்படின்னு ஊறி ஏசுறது மாதிரி அவனோட கண்ணுக்கு பட்டுச்சு. அப்பா, ஆசை காட்டி மோசம் பண்ணாது, நான் கூட தண்ணி பாய்ச்சினேன், மாடு மிதிக்காத மாதிரி பார்த்துக்கிட்டேன், செவ்வாழை ரொம்ப ருசியா இருக்கும், கல்கண்டு போல இருக்கும்னு நீதானப்பா என்கிட்ட சொன்ன. அப்பா, தங்கச்சிக்கு கூட அந்த பழத்துக்கு மேல அவ்வளோ உசுறு, மரத்தை அண்ணாந்து பார்க்கறப்போவே அவ நாக்குல எச்சி ஊறும். எங்களுக்கு தர்றதா சொல்லிட்டு இப்போ ஏமாத்துறியே, நாங்க என்னப்பா உன்னை கடையில காசு போட்டு திராட்சை கமலாரஞ்சா வாங்கி தர சொல்றோம், நம்ம கொல்லையில நாம வளர்த்தது தானே அப்படின்னு அழுகுரலோட கேட்குற குழந்தைகளும், குழந்தைங்களை தவிக்க விடுறியே இது நியாயமா அப்படின்னு கோபத்தோட கேட்குற மனைவியும் அவனோட கண்களுக்கு தெரிஞ்சாங்க. ஆனா எதிரில் நின்னவரோ பண்ணையாரோட கணக்கு பிள்ளை. அருவாள் இருக்கிற இடத்துக்கு போனான். அப்பா கொலைய வெட்ட போறாரு, செவ்வாழை கொலை அப்படின்னு சந்தோஷமா அந்த குழந்தைங்க குதிச்சுச்சு. செங்கோடனோட கண்கள்ல அப்படியே கண்ணீர் கொட்டுச்சு.
கொலைய வெட்டினான். உள்ள கொண்டு வந்தான். அருவாளை கீழே போட்டான். கொலைய கீழே வையப்பா, தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு அந்த குழந்தைங்க குதிச்சுச்சு. கரியனோட முதுக தடவி கொடுத்தான் செங்கோடன். கண்ணு, இந்த கொலை நம்ம பண்ணையாருக்கு வேணுமா, கொண்டு போறேன், அழாதீங்க, இன்னும் ஒரு மாசத்துல பக்கத்து கண்ணு மரமாகி கொலை தள்ளும், அதை உங்களுக்கு கட்டாயமா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டே வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டான். செங்கோடனோட குடிசை அன்னைக்கு வெணம் விழுந்த இடம் மாதிரி ஆயிடுச்சு. ராத்திரி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம்தான் செங்கோடனுக்கு வீட்டுக்கு வர துணிச்சலே வந்தது. அழுது அழுது அலுத்து போய் தூங்கிட்ட குழந்தைங்களை பார்த்தான். அவன் கண்ணுல குபு குபுன்னு கண்ணீர் வந்துச்சு. தொடச்சிக்கிட்டு படுத்து புரண்டான். அவனோட மனசுல ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள். செவ்வாழைய செல்ல பிள்ளையா வளர்த்து என்ன பிரயோஜனம்? அவருக்கு அது ஒரு பிரமாதம் இல்லை. 1000 கொலைகளையும் அவர் நினைச்ச மாத்திரத்துல வாங்க முடியும். ஆனா இந்த செங்கோடனுக்கு அந்த ஒரு குலைய பாக்குறதுக்கு அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான். எத்தனை நாள் ராத்திரி அதை பத்தி சந்தோஷமா யோசிச்சு பார்த்திருப்பான். எத்தனை தடவை குழந்தைங்களுக்கு அதை ஆசை காட்டியிருப்பான். எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு அக்கறை, எல்லாம் ஒரு நொடியில போச்சு. 4 நாட்களுக்கு பிறகு வெள்ளி தட்டுல ஒரு சீப்பு செவ்வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு அம்மனோட கோயிலுக்கு போனான். 4 நாள் சமாதானம் சொல்லியும் குழந்தைகளோட குமுறல் ஓயவே இல்லை. கரியன் ஒரே பிடிவாதமா இருந்தான், ஒரு பழம் வேணும்னு. அவனோட மனைவி ஒரு காலனாவை எடுத்து கொடுத்துட்டு பழம் வாங்கிக்கோன்னு சொன்னான். அதை வாங்கிட்டு பறந்து போனான் கரியன். கடையில செவ்வாழையோட சீப்பு ரொம்ப அழகா தொங்கிட்டு இருந்தது. கணக்கு பிள்ளை பண்ண வீட்டுல இருந்து 4 சீப்பை முதல்லையே எடுத்துட்டான். அவன் வித்துட்டான் இந்த கடைக்காரனுக்கு. அதுக்கு எதிரில் ரொம்ப ஏக்கத்தோட பார்த்துட்டு நின்னான் கரியன். பழம் ஒரு அணாடா பயலே, காலனாவுக்கு செவ்வாழை கிடைக்குமா, போடா அப்படின்னு விரட்டிட்டான். கரியனுக்கு தெரியுமா பாவம், தான் கொல்லையில இருந்த செவ்வாழை இப்போ கடையில கொலு இருக்குன்னு. எத்தனையோ நாள் அந்த சின்னஞ்சிறு பாலகன் அதுக்கு தண்ணி பாய்ச்சினா பழம் கிடைக்கணும். பழம் இருக்கு, ஆனா அவனுக்கு அது எட்டாத உயரத்துல. வறுத்த கடலையை வாங்கி கொறிச்சுக்கிட்டே ஏமாற்றத்தோட வீட்டுக்கு வந்தான். செங்கோடன் கொல்லைப்புறத்துல இருந்து வாழை மரத்தண்டோட வெளியே வந்தான். ஏன்பா இதுவும் பண்ண வீட்டுக்கா அப்படின்னு கேட்டான் கரியன். இல்லடா கண்ணு, நம்ம பார்வதி பாட்டியே செத்து போயிட்டா, அதை பாடையில கட்டுறதுக்காக அப்படின்னு சொன்னான் செங்கோடன்.
அந்த பாடையை சுற்றி அழுகுரல் கேட்டது. கரியனும் மற்ற குழந்தைங்களும் பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. கரியன் ரொம்ப பெருமையா அந்த பாடையை காட்டி சொன்னான், எங்க வீட்டு செவ்வாழைடா அப்படின்னு. எங்க கொல்லையில இருந்த செவ்வாழை கொல்லைய பண்ணை வீட்டுக்கு கொடுத்துட்டோம், மரத்தை வெட்டி பாடையில கட்டிட்டோம் அப்படின்னா. பாவம் சின்ன பையன் தானே, அவனுக்கு என்ன தெரியும்? செங்கோடனோட செவ்வாழை இந்த தொழிலாளர் உலகத்திலேயே ரொம்ப சர்வ சாதாரணமான சம்பவம் அப்படிங்கிறது. இந்த கதை இதோட முடியுது. கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் இன்னொரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.